அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தியில் உங்களோடு நான் வனிதா பரமேஸ்வரன். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ரத்கமவில் 2 வர்த்தகர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பாராளுமன்ற மோதல் தொடர்பான அறிக்கையின் பின்புலம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஷிகான் சேமசிங்க கருத்து. 4.5 வருடங்களாகியும் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை, பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவிப்பு. கிழக்கில் தொடர்ச்சியாக மாடுகள் இறப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கால்நடை வளங்கள் அபிவிருத்தி அமைச்சர் தெரிவிப்பு. தென்னாப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடரொன்றை வெற்றி கொண்ட முதல் ஆசிய அணியாக இலங்கை அணி வரலாற்று சாதனை.
இனி விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடரொன்றை வெற்றி கொண்ட முதல் ஆசிய அணியாக இலங்கை அணி வரலாற்று சாதனை படைத்தது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 8 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியதன் ஊடாக இலங்கை அணி இந்த சிறப்பை பெற்றது. ரத்கம வர்த்தகர்கள் இருவர் காணாமல் போன சம்பவத்தோடு தொடர்புடைய அனைவருக்கும் கடும் தண்டனை வழங்குமாறு வலியுறுத்தி காணாமல் போன வர்த்தகர்களின் உறவினர்கள் மற்றும் பிரதேச மக்கள் காலி வீதி மற்றும் கரையோர ரயில் மார்க்கத்தை மறித்து ரத்கமவில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வர்த்தகர்கள் இருவரும் காணாமல் போன சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என காலி வீதியின் ரத்கம சந்தியில் இன்று காலை 9:20 அளவில் கூடியவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். சிறிது நேரத்தின் பின்னர் காலி வீதியின் ரத்கம சந்தியை மறிப்பதற்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் நடவடிக்கை எடுத்தனர்.
ඔය පොලිස් බල්ලෝ, ඔය පොලිස් බල්ලෝ මිනි මරුවෝ අද වෙනතුරු එක උත්තර.
இதுவா போலீசாரின் சேவை? முடிந்தால் இராணுவத்திடம் நிர்வாகத்தை வழங்குங்கள். ஜனாதிபதி மற்றும் பிரதமரை இந்த பக்கம் வாருங்கள். இவ்வாறு துன்பம் அளிக்க வேண்டாம். பாடசாலைக்கு மேலிருந்து குதிக்க இந்த பிள்ளை முயன்றுள்ளது. சிரமத்திற்கு மத்தியில் பிள்ளை காப்பாற்றப்பட்டது.
අපේ
எனது அப்பாவையும் மஞ்சு மாமாவையும் விரைவில் கண்டுபிடித்து தாருங்கள். தந்தையின்றி எம்மால் இருக்க முடியாது.
காலி வீதியை மறைத்து இவ்வாறு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அங்கிருந்து 50 மீட்டர் தூரத்தில் உள்ள ரத்கம துடங்கொட வீதியின் ரயில் குறுக்கு வீதிக்கு அருகில் கரையோர ரயில் மார்க்கத்தை மறைத்து மற்றொரு குழுவினர் நண்பகல் 12 மணியளவில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதனால் ரஜரட்ட ரஜின ரயில் மற்றும் மாத்தறையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த ரயில் ஆகியன சுமார் ஒரு மணித்தியாலம் ரத்கம மற்றும் ககவ ரயில் நிலையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. காலி உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று பிற்பகல் 2:30 அளவில் சம்பவ இடத்திற்கு சென்று மார்க்கத்தை விட்டு வெளியேறுமாறு வேண்டுகோள் விடுத்தனர்.
පාර මහත්තයෝ පාර ඉඩ දෙන්නේ නෑ.
எனினும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
සමහර තැන් වලින් මේ අය මේ ඝාතනයට ලක් වුණයි කියනවා.
இவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இனந்தெரியாத சிலர் வீட்டிற்கு சென்று இவர்கள் உயிருடன் இருப்பதாகவும் கருவாடு வாடியில் இருப்பதாகவும் பணம் வழங்குமாறும் கேட்டுள்ளனர். இங்கு பாரிய பிரச்சனை ஒன்று காணப்படுகிறது. அதனால் உண்மையை தெளிவூட்டுமாறு நாம் கேட்கிறோம்.
පැහැදිලි කරන්න.
මේ රෝහණ මහත්තයා පොලිසි මහත්තයා අත්අඩංගුවට ගන්න.
ரோஹணவை கைது செய்யுங்கள். எமது இறைச்சி கடையிலிருந்து மீன் மற்றும் இறைச்சிகளை கொள்வனவு செய்வார். 10-15 கிலோ வாங்குவார். அவ்வாறு செயற்பட்ட ஒருவரை ரோஹண.
කිලෝ 10 15 මස් අරන් යන්නේ. එහෙම.
දැන් අපි මෙච්චර මේ ඉවසන්නේ මෙයාලට හිත අමාරුවක් වුණා, වැරද්දක් වුණා. හරි. නැත්තම් අපි මේකක් විසිරවන එක මේ බොහොම සුළු දෙයක්. මේ STF එකයි මේ පොලිසිය දෙකම ඇවිල්ලා. මේ කරුණාකරලා දැන් මේක මෙහා අරින්න ඕක. හරිද?
குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் ஏனைய அதிகாரிகளை கைது செய்வதாக காலி உதவி போலீஸ் அத்தியட்சகர் அசித டி சில்வா உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழு வழங்கிய வாக்குறுதியின் பின்னர் காலி வீதியில் 6 மணித்தியாலத்திற்கும் அதிக நேரமும் கரையோர ரயில் மார்க்கத்தில் சுமார் 4 மணித்தியாலமும் இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கை பிற்பகல் 3:45 அளவில் நிறைவு செய்யப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.
பந்துல கைது செய்யப்பட்டார் என நாளை தொலைக்காட்சிகளில் வர வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இவ்வாறே வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். இவர்கள் இல்லாமல் நாம் எவ்வாறு முன்னோக்கி செல்வது? மனவேதனையிலேயே நாம் இவ்வாறு நடந்து கொள்கின்றோம்.
රත්ගම පුද්ගලයන් දෙදෙනෙක් පැහැරගෙන ගොස්.
ரத்கமவில் இருவர் கடத்திச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று முன்தினம் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் மதுசங்க கைது செய்யப்பட்டார். தென்மாகாண விசேட விசாரணை பிரிவில் கடமையாற்றிய அதிகாரி. இந்த அதிகாரி இன்று காலி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது பிப்ரவரி 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மாத்தறை தெவினுவர வெள்ளமடம எனப்படும் பகுதியில் வீடொன்றின் பின்பக்கமாக குழிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எரிக்கப்பட்ட ஆடைகளை இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் கண்டுபிடித்தனர்.
நிஷாந்த சில்வா எனப்படும் போலீஸ் பரிசோதகர் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிஷாந்த சில்வா என்பவர் அந்த வீட்டில் அறையொன்றில் தற்காலிகமாக வசித்து வந்தமை தெரிய வந்துள்ளது. இவை கொலையுண்டவர்களுடையதாக இருக்கலாம் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேகிக்கின்றனர்.
ඝාතනයට ලක් වූ පුද්ගලයින්ගේ විය හැකි බවට
விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதுடன் தென்மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் ரவி விஜயகுணவர்தன மற்றும் தென்மாகாண விசேட விசாரணை பிரிவின் 15 போலீஸ் உத்தியோகத்தர்களை இடமாற்றுவதற்கு போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்தது. எனினும் இடமாற்றம் வழங்கப்பட்ட 15 போலீஸ் உத்தியோகத்தர்களில் 5 பேர் இதுவரையில் சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை. அவர்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். இந்த சம்பவம் தொடர்பான அறிக்கையொன்றை தேசிய போலீஸ் ஆணைக்குழு கோரியுள்ளதுடன் மனித உரிமைகள் ஆணைக்குழு விரிவான விசாரணை ஒன்றை ஆரம்பித்துள்ளது.
மன்னாரில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு வழங்கப்பட்ட திடீர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். வடமாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஷான் பெர்னாண்டோ குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடமாற்றம் வழங்கியிருந்தார்.
கடந்த 21ஆம் தேதி கட்டளையை மீறி பயணித்த லாரியொன்றை பின்தொடர்ந்து கைப்பற்றுவதற்கு மன்னார் வெள்ளங்குளம் போலீஸ் காவலரணில் கடமைகளில் ஈடுபட்டிருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் நடவடிக்கை எடுத்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் லாரியை வீதியில் கைவிட்டு சாரதி தப்பி சென்றார். லாரியில் இருந்து பெறுமதியான மரக்குற்றிகள் கைப்பற்றப்பட்டதுடன் அவற்றின் பெறுமதி 8 லட்சத்துக்கும் அதிகம் என போலீசார் கூறினர். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரின் பெயரில் லாரி பதிவு செய்யப்பட்டுள்ளமை விசாரணைகளினூடாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட மன்னார் இலுப்பைக்கடவை போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றிய குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் அத்தியாவசிய சேவை காரணமாக இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் யாழ் கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு மாற்றப்படுவதாக குறிப்பிடப்பட்டது. லாரியின் உரிமையாளர் அந்த போலீஸ் பிரிவிலேயே வசிக்கின்றார். ஒழுக்கத்தை மீறி இரவு நேர ரோந்து சேவையில் ஈடுபட்டமையினால் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தற்காலிக இடமாற்றம் வழங்கப்பட்டதாக இது தொடர்பில் நாம் வினவிய போது வடமாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் ரோஷான் பெர்னாண்டோ கூறினார். இரவு நேர ரோந்து பணிகளில் 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இவர்கள் அதனை மீறியுள்ளதாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் அந்த இடமாற்றத்தை ரத்து செய்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர இன்று மாலை குறிப்பிட்டார்.
ඒ නිලධාරීන් දෙදෙනාව
அந்த உத்தியோகத்தர்கள் இருவரையும் யாழ்ப்பாணத்திற்கு மாற்றியுள்ளனர். பிரச்சினைக்குரிய நேரத்தில் எந்தவொரு போலீஸ் உத்தியோகத்தரும் போலீஸ் மா அதிபருடன் நேரடியாக பேச முடியும். அந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரின் பிரச்சினைக்கு போலீஸ் மா அதிபர் தற்போது தீர்வு வழங்கியுள்ளார். நிகழ்ந்துள்ள பிரச்சினையை சீர் செய்யுமாறு போலீஸ் மா அதிபர் சிரேஷ்ட அதிகாரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
කරන්න කියලා පොලිස්පතිතුමා අදාළ ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන්ට දැනුම් දීලා තියෙනවා.
கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற மோதல் குறித்து முன்வைக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் அரசியல் மேடைகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரஸ்ரீ தலைமையிலான குழுவில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சமல் ராஜபக்ச, ரஞ்சித் மத்தும பண்டார, மாவை சேனாதிராசா, சந்திரஸ்ரீ கஜதீர, பிமல் ரத்நாயக்க ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். எனினும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சமல் ராஜபக்ச மற்றும் சந்திரஸ்ரீ கஜதீர ஆகியோர் குழு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கலந்து கொள்ளவில்லை. 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தவறுகளை இழைத்துள்ளதாக அது தொடர்பில் ஆராய்ந்த குழு தெரிவித்துள்ளது. குழுவின் அறிக்கைக்கமைய நடவடிக்கைகள் எடுக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் 55 பேர் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் 4 ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் உள்ளடங்குகின்றார். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக 77வது நிலையற் கட்டளைகளுக்கு அமைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குழு பரிந்துரைத்துள்ளது. 2 தொடக்கம் 4 வாரங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாராளுமன்ற சேவையை இடைநிறுத்த தேவையான விடயங்கள் இந்த நிலையற் கட்டளைகளுக்குள் காணப்படுகின்றன.
මන්ත්‍රීවරු ගණනාවක් නම් කරලා තියෙනවා.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருடைய பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை தொடர்பில் அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து பாராளுமன்றத்தில் தீர்மானிக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. சமாதானமாக கலந்துரையாட வேண்டும். அதனை செய்யாவிட்டால் நாட்டில் மோசமான நிலைமை ஏற்படும்.
මේක කරන්නේ නැත්තම් මේ රට පිරිහෙනවා.
මේ වාර්තාවත් වර්තමාන එක්සත් ජාතික පක්ෂයේ ආණ්ඩුවේ ක්‍රියාකලාපයත් අතර වෙනසක් නැහැ.
இந்த அறிக்கைக்கும் தற்போதைய ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்திற்கும் இடையில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. இது இரண்டுமே பக்கச்சார்பானது. பாராளுமன்றத்திற்கு செல்ல தடை விதித்து தேசிய அரசாங்கம் தொடர்பான பிரேரணை உள்ளிட்ட மேலும் சில கட்டளை சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான முயற்சியான்ற நியாயமான சந்தேகம் ஒன்று நமக்கு உள்ளது. தண்டனைகளை பிரேரிக்கும் போது சபாநாயகருக்கும் நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனெனில் பாராளுமன்றத்தில் குழப்பம் ஏற்படும் வகையில் அவர் வேண்டுமென்றே செயற்பட்டார்.
මේ ආකාරයට කලහකාරී තැනකට අරගෙන යන්න කටයුතු කරා.
பேராசிரியர் திஸ்ஸ விதாரண யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
ද්‍රවිඩ ජාතික සන්ධානයට මේ
தேசிய பிரச்சினைக்கு தீர்வு கண்டு தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளை பெற்றுத் தருவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்குறுதி அளித்துள்ளது. அதனை முன்னெடுப்பதற்கு அந்த ஆட்சி காலத்தில் சிறந்த சந்தர்ப்பம் கிட்டியது. புதிய அரசியலமைப்பை தயாரிக்கும் நடவடிக்கையில் முக்கிய தலைவரான சட்டத்தரணி சுமந்திரன் முக்கிய பங்கு வகித்தார். எனினும் 4.5 வருடங்களுக்கும் அதிக காலம் கழிந்துள்ள போதிலும் எதுவும் இடம்பெறவில்லை. ஏமாற்றியுள்ளனர்.
ඉතින් මේක රැවටිල්ලක් තමයි.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் மன்னாரில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
சந்தேகம் தான். என்னன்னு சொன்னால் எல்லாரும் சொல்லினா ரத்தம் உண்டு சதை உண்டுன்னு சொல்லி. ஆனால் அந்த பரிசோதனையில் நான் கேட்க நினைக்கிறேன்னு சொன்னால் எலும்புகளும் சிங்கள எலும்பு தமிழ் எலும்பு விளங்கும் போது இருக்கே இல்லை. என்ன சொன்னால் அப்படி இருக்கிறபடியாக தான் இது கால அவகாசம் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். போன புதன்கிழமை அதுக்கு தீர்வு தாரன்னு சொல்லி நாங்களெல்லாம் கோர்ட்ஸுக்கு போயிருந்தோம். ஆனால் கால அவகாசம் மாறியும் கேட்டிருக்கணும். இப்போ இன்னும் எவ்வளோ காலம் கேட்பினோம்னு தெரியாமல் இருக்குது. அதுக்குள்ளே தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்குது. ஆனால் அது எங்கட உறவுகள் இதுக்கு கெதியாக ஒரு தீர்வொண்டு சொல்ல வேணும். என்ன சொன்னால் காலங்கள் கடந்து கொண்டு போயக்குள்ள அது மலிக்கடிக்கப்படுற மாதிரி இருக்குது.
வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் ரவிகரன் யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
அண்மையில் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்திருந்த இந்த நாட்டின் பிரதமர் குறித்த சம்பவங்கள் தொடர்பில் மறப்போம் மன்னிப்போம் என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார்.
இது மறக்கக்கூடிய விடயம் அல்ல. ஏனென்றால் இராணுவத்திடம் தங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைத்த பெற்றோர்கள் பலர் இருக்கின்றார்கள். சிறைச்சாலைகளில் இன்று கூட அரசியல் கைதிகள் என்ற போர்வையிலே பலர் விடுவிக்கப்படாமல் இன்றும் இருக்கின்றார்கள். ஆனால் கருணா போன்றவர்கள் வெளியில் நடமாடி திரிகின்றார்கள். இந்த யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியிலிருந்து பல ஆயிரக்கணக்கான பெண்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை குடும்பங்களை வழிநடத்த முடியாமல் திண்டாடிக்கொண்டு திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் பலர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாமல் கால்களை இழந்து அல்லது கைகளை இழந்து வண்டில்களிலும் முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்ட நிலையில் கூட பலரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் மூலமாக என்னவோ தடை செய்யப்பட்ட அத்தனை தொழில்களையும் கொண்டு வந்து வடமாகாணம் முழுக்க விதைத்திருக்கின்றார்கள். சுதந்திரம் கிடைத்தது கிடைத்தது என்று சொல்லிக்கொண்டு இங்கே எங்களுடைய மக்கள் அந்த சுதந்திரம் ஒன்றும் கிடைக்காத நிலையில் தான் இன்று கூட வாடிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் ஒவ்வொரு பக்கத்தாலையும் ஏமாற்றப்பட்டு இப்படியாக இருக்கும் நிலையில் இங்கு நடந்த கொடுமைகள் இப்படி இருக்கும்போது இந்த மக்கள் மறப்பார்களா அல்லது மன்னிப்பார்களா என்பதை நீங்களே யோசிக்க வேண்டும். எங்களுடைய இந்த மக்கள் ஒருபோதும் மறக்கக்கூடிய நிலையிலோ மன்னிக்கக்கூடிய நிலையிலோ இல்லை. நடந்த கொடுமைகள் என்பது இங்கே சுட்டிக்காட்டப்படக்கூடியது.
கடல் மார்க்கமாக கேரள கஞ்சா கைமாறும் நடவடிக்கையை கடற்படையினர் முறியடிக்கும் விதம் குறித்து Newsfirst இன்று ஆராய்கின்றது.
வடகடல் மார்க்கமாக கேரள கஞ்சா கடத்தல் அதிகரித்து செல்கின்றமை பாதுகாப்பு பிரிவினரின் தரவுகளூடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கடத்தலுடன் அரசியல் பின்னணி உள்ளதா என்பது தொடர்பில் நாம் ஆராய்ந்திருந்தோம். நள்ளிரவில் நடுக்கடலில் கேரள கஞ்சா கடல் மார்க்கமாக கடத்தப்படுவது, கைமாறுவது எவ்வாறு? இந்த கடத்தல் தொடர்பில் களத்தில் நின்று நேரடியாக ஆராய்வதற்கு நாம் தயாரானோம். காங்கேசன்துறை கடற்படை தளத்திலிருந்து எமது பயணம் ஆரம்பமானது.
நாங்கள் இன்றைய தினம் காங்கேசன் துறையில் எங்களது பயணத்தை கடற்படையுடன் இணைந்து ஆரம்பித்து வல்வெட்டித்துறை வரையும் பயணிக்க இருக்கின்றோம். இந்த கடற்படையினர் ரோந்து நடவடிக்கையில் எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள், எவ்வாறு கேரள கஞ்சா இலங்கைக்கு கொண்டு வரப்படுகின்றது என்பதை நாங்கள் உங்களுக்கு நேரடியாக தருவதற்காக இந்த பயணத்தை நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
காங்கேசன் துறையிலிருந்து பருத்தித்துறை வரையான சுமார் 12 கடல் மைல் தூரம் ஆழ்கடல் பகுதியூடாக நாம் பயணித்தோம்.
ඉතාම දැඩි අවධානයෙන් යුතුව වැඩ කටයුතු කළ යුතුයි. ඒ වගේම යම්කිසි සැකසහිත දෙයක් තිබුණොත් ඒ වෙලේම අනිවාර්යයෙන්ම මෙයා දැනුවත් කළ යුතුයි.
கடல் வழியூடான போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கு கடற்படையினர் இவ்வாறான நடவடிக்கைகளில் நாளாந்தம் ஈடுபடுகின்றனர். ரேடர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சுமார் 5 கடல் மைல் தூரத்திற்கு அப்பால் உள்ள படகை கடற்படையினர் மிக துல்லியமாக அவதானிக்கின்றனர். இதனைவிட கடல் மார்க்கமான கடத்தல்களை முறியடிப்பதற்கு கடற்படையினர் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். எனினும் அவற்றை வெளிப்படுத்துவது கடத்தல்காரர்களுக்கு சாதகமாக அமையும் என்பதனால் அவற்றை நாம் ஒளிபரப்புவதை தவிர்க்கின்றோம்.
මේ අවස්ථාව වෙනකොට වැල්වැට තිරේ මුහුදු තීරය පසු කරමින් ඉදිරියට යනවා. ඒත් එක්කම මේ අවස්ථාවේ අපේ රේඩාර් තිරය ඔස්සේ අපට සැකසහිත කුඩා යාත්‍රා කීපයක් දිස්සෙනවා. අපි දැන් ඒ දෙසට ඉතාමත්ම වේගයෙන් අපගේ වේගපාක යාත්‍රාව ගමන් කිරීමෙන් සිදු වෙනවා.
நாம் பயணித்த கடற்படையின் ரோலர் படகு சந்தேகத்திற்கிடமான படகை அண்மித்தது. அந்த படகை கடற்படையினர் தொழில்நுட்ப ரீதியாக சோதனைக்குட்படுத்திய பின்னர் அது விடுவிக்கப்பட்டது.
මෙම ධීවර යාත්‍රාව සැකකටයුතු යාත්‍රාවක් නොවන බවට අපි නිගමනය කරපු නිසා වැඩිදුර පරීක්ෂණ කටයුතු වලට නොගිහින් අපි මේ යාත්‍රාව මුදාහැරීමට කටයුතු කළා.
மீன்பிடியில் ஈடுபடும் போர்வையில் ஒரு சிலர் மிகவும் சூட்சுமமாக பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடுகின்றனர். இதனால் வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் எதிர்கொள்ளும் இன்னல் தவிர்க்க முடியாததாய் தொடர்கிறது.
நாட்டுக்காக கிராமத்துக்கு சேவையாற்ற அர்ப்பணிப்பு செய்துள்ள விஃபோர்ஸ் இளம் தலைவர்கள் இன்று மற்றுமொரு செயல்பாட்டில் ஈடுபட்டனர். உலக மரபுரிமையான ஆற்றுப்படுகை கட்டமைப்புக்கு சொந்தமான மகா பலுகஸ் குளத்தை சுத்தப்படுத்தும் பாரிய செயல்பாட்டை இன்று முன்னெடுத்தனர்.
Gammadda V-Force.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைமையகத்திலிருந்து மகவ பிரதேசத்துக்கு மக்கள் சக்தி விஃபோர்ஸ் குழுவினர் இன்று காலை புறப்பட்டனர். குருநாகல் மாவட்டத்தில் உள்ள 25 ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த குளத்தில் நீர் தாவரங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. மாக்கடுவாவ, இஹலகோன்வவ, கும்பல்லேகம, ஹிதோ கடவல, மொரகொல்ல, மெடியாவ உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் நாளாந்த நீர் தேவைக்காகவும் விவசாய செயற்பாடுகளுக்கும் இந்த குளத்திலிருந்தே நீரை பெற்றுக் கொள்கின்றனர். பாசி, செல்வீனியா மற்றும் புட்கள் போன்ற தாவரங்களினால் குளத்து நீர் தற்போது மூடப்பட்டுள்ளதுடன் 5 ஏக்கர் பரப்பளவு நீர் மாத்திரமே களைகளற்று காணப்படுகின்றது. பல வருடங்களாக புனரமைக்கப்படாது காணப்பட்ட மகபலுகஸ்வ குளத்தை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் விஃபோர்ஸ் இளம் தலைவர்கள் இன்று ஈடுபட்டனர். வடமேல் மாகாண கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சுஜீவ பெரேராவின் வழிகாட்டல் வழங்கப்பட்ட கடற்படை உத்தியோகத்தர்களின் ஒத்துழைப்புடன் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. கிரவுன் ஹோல்டிங்ஸ் தனியார் நிறுவனம் இதற்கான அனுசரணையை வழங்கியிருந்தது. மொரட்டுவை, வடமேல், ருஹுணு மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்களின் கல்வியலாளர்கள், சர்வதேச இளையோர் அமைப்பான ஐசெக் அமைப்பின் உறுப்பினர்களும் இந்த செயற்பாட்டுடன் இணைந்து கொண்டனர். மக்கள் சக்தி குழுவினர், Newsfirst குழாத்தினர், MIM எனப்படும் மகாராஜா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் டிப்ளோமா மாணவர்களும் ஆர்வமாக இதில் கலந்து கொண்டிருந்தனர். மகவ பிரதேச செயலகம், போலீசார், கமநல சேவைகள் திணைக்களத்தின் குருநாகல் மாவட்ட அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகளும் பாரிய ஒத்துழைப்பை வழங்கினர்.
சக்தி இப்படி ஒரு பொது வேலை செய்கிறது, அதில் எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு, ஆர்வம் எங்களையும் ஊக்கப்படுத்துது இப்படி ஒரு வேலையை செஞ்சு. அதனால் எங்களுக்கு மன ஆறுதலுக்கு ஒரு சந்தோஷம், இப்படி ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் அங்கேருந்து வரோம்.
கம்மத்து என்ற ஒரு திட்டம் ஒன்று சொன்னால் எங்களோட முல்லைத்தீவிலேயே அதை பற்றி கதைக்கிறார்கள். அப்படியான இந்த ஒரு நிகழ்வாக அமைந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த திட்டம் உலக நாடுகளுக்கும் எல்லா இடங்களிலும் பரவும் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக.
இதேவேளை தொண்டர் படையணி உறுப்பினர்கள் பாராட்டப்பட்டதுடன் அவர்கள் மேற்கொண்ட செயற்பாடுகளுக்கு அமைய பதக்கங்களும் வழங்கப்பட்டன. மக்கள் சக்தி விஃபோர்ஸின் முதலாவது கட்டம் சிகிரியாவில் நடைபெற்றதுடன் இரண்டாம் கட்டம் நீர்கொழும்பு முகந்திரம்பட்டி களவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. மூன்றாம் கட்டமாக ரத்னபுரியில் வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கான நீண்டகால நோக்கத்துடன் களுகங்கைக்கு இருமருங்கிலும் 4000 மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன. நான்காவது கட்டம் ததிகம மகபல்லேகம கினிவிட்ட கனிஷ்ட வித்யாலயத்தை கேந்திரமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டது.
Gam V-Force.
தன்னெழுச்சி இளைஞர்கள் குயின்பெரி கொலப்பத்தன தோட்டத்தில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையை இன்றும் முன்னெடுத்திருந்தனர்.
தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தினை 1000 ரூபாவாக அதிகரிக்க கோரி தன்னெழுச்சி இளைஞர்கள் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். குயின்ஸ்பெரி கொலப்பத்தன தோட்டத்தில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது.
இது ஜனவசிக்கு சொந்தமான ஒரு தோட்டமாக இருக்கின்றது. இங்கு வாரத்தில் 3 நாள் வேலை மாத்திரமே வழங்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இங்கு வேலை செய்யும் மக்களிடம் பல விடயங்களை கேட்டபோது இவர்களின் பிரச்சனை தோட்டத்தில் வேலை செய்யும் தோட்ட இடங்கள் காடாய் கிடக்கின்றது. அதனை தோட்டத்து அதிகாரியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர்கள் மிக சிரமத்தின் மத்தியிலே வாழ்ந்து வருகிறார்கள்.
கஷ்டப்படுறோம். இந்த மழையில் நனைஞ்சி அட்டையில் பிடுங்கி வேலை செய்கிறோம். எங்களுக்கு 700 ரூவா சம்பளம் தாரேன்னு எங்களுக்கு 500 ரூவா சம்பளம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் எங்களுக்கு அது ஒரு முடிவும் தெரியலை.
எங்களுக்கு ஒரு சுகம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போயிட்டு 500 ரூபா 1000 ரூபா நாங்கள் கடை வாங்கிட்டு போயிட்டு தான் நாங்கள் அந்த 10 ரூபாயை கொண்டுக்கிட்டு போயிட்டு தான் நாங்கள் மருந்து எடுத்துகிட்டு வரோம். எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை.
மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் கால்நடைகளின் இறப்பு தொடர்ந்த வண்ணம் உள்ளது. இனந்தெரியாத நோய் தொற்று காரணமாக கால்நடைகள் இறப்பதாக கால்நடை வளங்கள் அபிவிருத்தி அமைச்சர் ஹாரிசன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தில் மாத்திரம் சுமார் 4000 மாடுகள் உயிரிழந்துள்ளது. கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கண்டல்காடு, கிரான் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகளவான மாடுகள் இறந்துள்ளன. குறித்த பகுதியில் மேய்ச்சல் தர இன்மையினால் மாடுகள் விவசாய நிலங்களுக்குள் செல்வதால் மாடுகள் சித்திரவதைக்குள்ளாகுவதாக பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
முன்னால் பல அமைச்சர்கள் மற்றும் தற்போதைய அமைச்சர்கள் இருந்தும் தாங்களுக்குள்ளே வாதங்களும் பிரதிவாதங்களும் தான் நடைபெறுகிறதே ஒழிய தாங்களால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
மாடுகள் செத்துக்கிட்டு சித்தத்தால் இந்த புதைக்கிறதுக்கு உரிய வாய்ப்பை இந்த பிரதேச சபையால் செஞ்சு தரணும். அதுக்கு கூட எங்கள்கிட்ட காசு இல்லை. மேய்ச்சல் தடம் இல்லாததால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது.
தம்புள்ளை பகுதியில் வாய் மற்றும் கால் நோயினால் மாடுகள் இறக்கின்றன. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். மாடுகளை வேறு பிரதேசங்களுக்கு கொண்டு செல்வது மற்றும் இறைச்சிக்காக மாடுகள் அறுக்கப்படுவதை நீதிமன்ற உத்தரவினூடாக தடுத்து நிறுத்தியுள்ளோம். மூதூர், கிண்ணியா, மன்னார் போன்ற பகுதிகளில் மாடுகள் மற்றும் ஆடுகளுக்கு கண்டுபிடிக்க முடியாத நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அறிக்கை கிடைக்கும் பட்சத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்.
අනුව ඒ විස්තර ලැබුණු වහාම ඒ අවශ්‍ය පියවර ගැනීමට කටයුතු කරනවා.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான பூங்காவன திருவிழா நேற்று இடம்பெற்றது.
மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த உற்சவம் கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. 25 நாள் திருவிழா நடைபெற்று பூங்காவன திருவிழாவுடன் வருடாந்த மகோற்சவம் நேற்று நிறைவு பெற்றது. விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சிவன், பார்வதி, ஸ்ரீ முத்துமாரியம்மன், சண்டேஸ்வரி பஞ்சமூர்த்திகளுக்கு பூங்காவன ஊஞ்சல் திருவிழா இடம்பெற்றது.
Sports First, Allianz Platinum Awards 2018.
20 விருதுகள் 10 பதக்கங்களுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. நாடு பூராக உள்ள அலியான்ஸ் காப்புறுதி நிறுவனத்தின் கிளைகள் மற்றும் கொழும்பு 2 அமைந்துள்ள கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைமையகத்தில் விண்ணப்பங்களை பெற முடியும். அல்லது உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை 071 811 2888 எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு SMS செய்யுங்கள். விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் இறுதி நாள் பிப்ரவரி 28.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.